Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் சேலம் குகை ஸ்டைல் மட்டன் சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே இருந்துட்டு வெளியூரில் போய் செட்டில் ஆனவங்க நிறைய பேர் மசாலா வாங்குறப்ப ஃபோன் பண்ணுறப்ப சொல்லுவாங்க, சேலம் குகை பகுதியில் இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, அந்த மாதிரி இங்கே நாங்கள்லாம் சாப்பிட முடியறதில்ல, ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மசாலா வச்சு செய்யலாமா அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஆமாம், அதுக்காக தான் இந்த மசாலாஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், அந்த ஸ்டைலில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் இந்த ஸ்டைலில் சாப்பிட்டவங்க மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம்.
இது 1/2 கிலோ மட்டனுங்க. இதை வச்சு சிம்பிளான மட்டன் சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு 20 நிமிஷத்தில் இந்த சூப்பரான சால்னாவை செஞ்சிடலாம். ஒரு குக்கரில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணது 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த சால்னாவுக்கு வெங்காயம் நிறையா சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போகட்டும். இப்போது வதங்கிருச்சுங்க. இது கூட கறி மசால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இது கூட ஒரு பெரிய தக்காளி அதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகணும்னு இல்லை, ஏன்னா வந்து மட்டனோட வதக்கி விசில் விடுறப்ப வெந்துடும். இப்போ இது கூட நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாங்க. இது கூட உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. அந்த மசாலாலாம் மட்டனில் நல்லா ஏறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நாம் கிரேவிக்கு பொட்டுக்கடலையும் தேங்காய் மிளகு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தேங்காய் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக தான் எடுத்துக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது, நம்ம கோர்ஸாக அரைச்சிக்கணும். இது வந்து 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். இப்போ இதை நம்ம கோர்ஸாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டாச்சுங்க. இங்கே ஆயிடுச்சு. நான் இதை வந்து ஒரு விசில் வந்து ஹையில் வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 விசில் விட்டேன். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், இதிலிருந்து அதெல்லாம் கழண்டுருச்சு. அப்போ வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம நசுக்கியே பார்க்க வேண்டியதில்லை. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை வந்து கிரேவி வந்து தண்ணியாட்டம் வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்ருக்கேங்க. வந்து கருப்பு கலரில் வேணும் அப்படின்னா நம்ம இரும்பு வாணலிக்கு மாற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் அது கலர் சேஞ்ச் ஆகிடுங்க. இப்போது இதை நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் இப்படியே வேகட்டும். வந்து மீடியமில் தான் வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம இறக்கிடலாம். கருவேப்பிலையை இதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கசக்கி சேர்த்துக்கலாங்க.
வரல அப்படின்ற பொம்பளை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களாங்க்கா? ஏதோ சாதனை பண்ணி கூட்டிட்டாச்சும் போற வந்துக்கிறனாவது ஒப்புக்காவது சொல்லு.
நம்ம இந்த மட்டன் சால்னாவை இட்லி பரோட்டா கூட நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை வந்து பரோட்டாவுக்கு இன்னும் கூட வாட்டரியாகவும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி திக்காக இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பரோட்டா கூட எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. இப்படி எடுத்துக்கணும். மட்டன் பீஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. மட்டன் பீஸோடு இப்படி வச்சு இப்படி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் மட்டன் சால்னா, சிக்கன் சால்னா இது மாதிரி செய்யலாம். ஒரே மாதிரி தான், சிக்கனுக்கும் இதே மாதிரி தான் செய்யணும், மட்டனுக்கும் இதே மாதிரி தான் செய்யணும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.